முதல்ல வந்து நம்மளுடைய வாஸ்து நிபுணர் ரவி ரமணா அவர்கள், இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்லை. அவரோட பயணித்த நண்பர் நீங்க.
அவரோட பயணப்பட்ட நாட்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு நிமிடங்களையும் கூட சொல்லலாம், மறக்க முடியாத நிமிடங்கள் தான். இப்போ ஈசானிய பகுதியில் படிக்கட்டு வருது அப்படின்னா மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஏறக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டினுடைய தலைவர் அப்படிங்கிறவர் திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சில பேர் அந்த இடத்துல கழிவறைகள் போடுறாங்களே, இடம் சின்னதா இருக்கு, நாங்க அங்க வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுக்கிறோம் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இடத்துல ரெஸ்ட் ரூம் வருதுன்னா என்ன பாதிப்புகள் வரும்?
நீங்கள் ஈசானிய பகுதியில் கழிவறைகள் அமைச்சால் நிச்சயமாக அங்கே நரம்புகள் பாதிக்கப்படும். அக்னி மூலையில் வாசல் படி வச்சு ஈசானியத்தில் ஜன்னல் இல்லாமல் கிழக்கு பகுதி அடைபட்டிருந்தால் அந்த வீட்டினுடைய தலைவி அப்படிங்கிறவங்க திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் sarguru vastu thangadurai அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம். குரு வாழ்க, குருவே துணை.
முதல்ல வந்து நம்மளுடைய வாஸ்து நிபுணர் ரவி ரமணா அவர்கள், இன்னைக்கு அவர் நம்ம கூட இல்லை.
ம்
ஆனா வந்து திருவருள் டிவிக்கு அவர் நிறைய வந்து அவருடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு. அது மூலமா வாஸ்துல பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இதை இந்த இடத்துல ஏன் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவரோட பயணித்த நண்பர் நீங்க.
ம்
நீங்க ஒரு வாஸ்து நிபுணர் அண்ட் பல வருடமா அவர் கூட பயணிச்சிருக்கீங்க. முதல்ல வந்து அவருடைய இழப்புங்கிறது எல்லோருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
ம் ம்
அதை பத்தி ஒரு இரு வார்த்தைகள்.
மதிப்புக்குரிய ரவி ரமணா சார் வந்து நீண்டகால நண்பர், அதுக்கப்புறம் குருவும் கூட. அவரோட பயணப்பட்ட நாட்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு நிமிடங்களையும் கூட சொல்லலாம், மறக்க முடியாத நிமிடங்கள் தான். அப்படிப்பட்ட மகான், அப்படிப்பட்ட ஒரு நண்பரை வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிறப்ப அது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் எடுத்துக்கிறோம். நிச்சயமாக அவருடைய வழிகாட்டுதலின்படியுமே அவரோட வழியிலையும் பயணித்து எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இந்த வாஸ்துவை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னோடய குறிக்கோளும். நிச்சயமாக அதை செய்வோம். அவர் கடைசியாக என்னை சந்திக்கும்போது என்கிட்ட சொன்ன விஷயம், எனக்கு அப்புறம் இந்த வாஸ்து வகுப்பு வாஸ்து பற்றி எடுத்துகிட்டு போகக்கூடிய நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னார். சார் எனக்கு அப்படிலாம் இல்லை, உங்கள் அளவுக்கு நான் ஒரு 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 பர்சன்ட் கூட நான் சொல்ல முடியாது, பட் ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி ஒரு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் சொன்னால் நிச்சயமாக அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிச்சயமாக அவரோட வழியில் பயணிப்போம். அனைவருக்கும் வாஸ்தை பற்றி என்ன சந்தேகம் இருந்தாலும் நம்ம அதற்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா அவர்கிட்ட படிச்ச பேட்ச்ல நிறைய பேட்ச் கிளாஸஸ் எடுத்திருக்காரு, மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நண்பர்கள் வாஸ்து நண்பர்களே அவருக்கு பெரிய இன்டர்நேஷ்னல் லெவல்ல கூட இருக்காங்க. அதுல ஒரு நல்ல ஒரு நண்பர் நீங்க. ஸோ வாஸ்து அறிவுங்கிறது உங்களுடைய அனுபவங்கிறது ரொம்ப பெருசு. முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம ஈசான்யத்துலேருந்து போயிடலாம். ஏன்னா நிறைய பல பதிவுகள் பார்த்துருப்பாங்க நம்ம நேயர்கள், வாஸ்துவினுடைய ஒவ்வொரு அங்கத்தை பற்றியும் நிறைய நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
இருந்தாலும் வந்து இது திருப்பியும் வந்து நம்ம நேயர்களுக்காக ஒரு புது பதிவு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஈசான்யம் அப்படிங்கிறது ஒரு வீட்டுல எந்த திசையை குறிக்கும்? அதுல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது? இந்த திசையில இருக்கக்கூடாத ஒரு அறை அப்படின்னா என்ன? இதனால் என்ன பாதிப்புகள் வரும்?
ஈசானியம் திசை என்பது வடக்கு கிழக்கும் இரண்டு திசையும் சேரக்கூடிய இடம்தான் ஈசானிய திசை. அந்த திசையில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூமோ அல்லது சின்னதாக ஒரு சிட் அவுட் கொடுக்கறதோ அல்லது ஈசானிய பகுதியில் ஒரு மாடி படிக்கட்டோ ஈசானிய பகுதியை மறைத்து ஜன்னல்கள் இல்லாமல் அமைப்பதோ மிகப்பெரிய தவறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இப்போ ஈசானிய பகுதியில் படிக்கட்டு வருது அப்படின்னா வ மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஏறக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டினுடைய தலைவர் அப்படிங்கிறவர் திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
அதுபோல் ஈசானிய பகுதியில் பாதிப்பு ஏற்படுறப்ப திடீர் விபத்து நாள் தலையில் அடிபட்டு நரம்புகள் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுபோல் ஈசானிய பகுதியில் நீங்கள் மறைவாக வைக்கிறதுனால அந்த வீட்டினுடைய தலைமகன் அப்படிங்கிறவருக்கு ஒரு சில நல்ல விஷயங்களும் கொடுக்கும். படிப்பில் மிகப்பெரிய ஒரு ந முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
முன்னேற்றம். ம் ம்.
அதுக்கப்புறம் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் நிரந்தர வேலையை கொடுக்காது, நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால் ஈசானிய பகுதியை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும், ப்ளஸ் படிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. இங்க இருக்க வேண்டிய அறை அப்படின்னா இந்த அறை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னா என்ன அறை அங்க இருக்கலாம்?
அது ம் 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 ஈசானிய பகுதியில் அறைகள் இல்லாத இருப்பது தான் சிறப்பு, இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
ஈசானியத்தில் வந்து நீங்கள் ஹால் கொடுக்கலாம், தவறில்லை. அறைகள் அப்படிங்கிறது கொடுக்கறது நல்ல பலனை கொடுக்கறதில்ல. இதில் என்னென்னா எல்லாருமே இந்த பிளான் போடுறப்ப ஈசானியத்தில் ஒரு பத்துக்கு பத்து ரூம் கொடுங்க, கிச்சன் ஒரு பத்துக்கு பத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹால் அப்படிங்கிறத நடுப்பகுதியாக கொண்டு வந்துடுறாங்க. இருபதுக்கு இருபது ஹால் கொடுக்குறாங்க. பெட்ரூம் வந்து ஒரு பதினாறுக்கு பத்தோ இல்லை இருபதுக்கு இருபதோ கொடுத்து பண்ணுறப்ப என்ன ஆயிடுதுன்னா ஈசானியம் பத்துக்கு பத்து அப்படிங்கிறது அது வந்து சின்ன பகுதியாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா ஹால் அப்படிங்கிறது இருபதுக்கு இருபது எடுத்துக்கிறோம், பெரிய சைஸாக எடுத்துக்கிறோம். அப்போது ஹால் அப்படிங்கிறது பெருசு பெரிய அளவில் எடுத்துகிட்டு பெட்ரூம் நைருதி மூலையில் பெட்ரூமும் வந்து பெரிய அளவாக எடுத்துக்கிட்டு ஈசானியத்தில் சின்னதாக கொடுத்தாலே ஈசானியம் அடைப்பட்டதாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஈசானியம் அடைப்பட்டது அப்படின்னாலே ஒன்று ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமண தடையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
சப்போஸ் திருமணமே பண்ணாங்கனாலும் வடக்கும் கிழக்கு அடைபட்டுருந்துச்சுன்னா அங்கே இரண்டு பேருக்கும் பிரிவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சில பேர் அந்த இடத்துல கழிவறைகள் போடுறாங்க, இடம் சின்னதா இருக்கு, நாங்க அங்க வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுக்கிறோம் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இடத்துல ரெஸ்ட் ரூம் வருதுனால என்ன பாதிப்புகள் வரும்?
நீங்கள் ஈசானிய பகுதியில் கழிவறைகள் அமைச்சால் நிச்சயமாக அங்கே நரம்புகள் பாதிக்கப்படும்.
ஓகே.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்று தலைவர் பாதிக்கப்படுவார். அப்படி இல்லை தலைவர் நல்லா இருக்கார், அரசு ஊழியராக இருந்தார் தலைவர் நல்லா இருப்பார், ஒன்றும் பாதிப்பு வராது.
கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க.
கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாங்கன்னா ஈசானியத்தில் அறை போட்டாங்கன்னா பாதிப்பு வராது. அதுபோல் பூஜைகள் செய்வராக இருந்தாலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. இவங்க இருவரை தவிர்த்து வேறு யாருக்கு இருந்தாலும் அந்த வீட்டுடைய வாரிசுகளுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வாரிசுனா இப்போ ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள் இருப்பாங்க, மூத்த குழந்தை, இரண்டாம் குழந்தை.
ம். ம்.
இதுல இரண்டு குழந்தைகளுக்குமே பாதிப்பு இருக்குமா, இல்ல எந்த மாதிரி எடுத்துக்கிறது?
நீங்கள் வடக்கு பகுதியில் பா அடைபட்டிருந்தாலோ இல்லை நீங்கள் ஈசானியத்திலே வடக்கு பகுதியில் போட்டிருந்தீங்கன்னா ஆண் மகன் பாதிக்கப்படுவார், முதல் குழந்தை பாதிக்கப்படும். இதே கிழக்கு பகுதியில் பண்ணியிருந்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பாதிக்கப்படும்.
ஓகே
ஈசானியம் அப்படிங்கிறது எல்லாருமே முதல் குழந்தை முதல் குழந்தை அப்படிங்கிறோம். அதில் முதல் குழந்தை எது, இரண்டாவது குழந்தை எது அப்படிங்கிறத பார்க்கணும். வடக்குங்கிறது முதல் குழந்தை பாதிப்பு, கிழக்குங்கிறது இரண்டாவது குழந்தை பாதிப்பு. அதனால இரண்டு பகுதிகளுமே சரியான முறையில் அமைச்சுக்கணும். அதுதான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும். ஈசானிய பகுதி அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வத்துக்கான பகுதியாக தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓகே, அதனால தான் அங்கே பூஜை அறை போடுறது நல்லதுன்னு.
இல்லை, இப்போ எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. இது ஒரு சிலர் பழைய காலத்து ஜோதிட முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈசானி முறை ஈசானியத்தில் வந்து ஒரு பூஜை அறை போட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வம் வந்து உட்காந்துக்கும், உங்கள் கூடவே இருக்கும், உங்களை விட்டு போகாது அப்படிம்பாங்க. பட் குலதெய்வம் இருக்கும், நம்ம இருப்போமா அப்படின்னு பார்க்கணும்ல.
உண்மை.
அதனால் ஈசானிய பகுதியில் வந்து போடக்கூடாதுங்க. ஈசானிய பகுதியில் வந்து பெரும்பாலும் போடுறவங்க பார்த்தீங்கன்னா ஜீயர் போடுவாங்க. கோயிலுக்கு கரி கைங்கரியம் செய்யக்கூடியவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு கோயிலை விட்டு அடுத்ததுக்கு பெரும்பாலும் போகிறதில்ல. இன்னொன்று, சொன்ன மந்திரத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஆமா,
அவங்க அடு அடுத்த அடுத்த கட்டம் அப்படிங்கிறது கிடையாது கிடையாது இருக்காது, இருக்கும்.
கிடையாது. ஓகே, முன்னேற்றம்ங்கிறது இருக்காது, அதே இடத்துல தான் இருப்பாங்க. ம்.
ஸோ இப்போ நீங்கள் சாதாரண மனிதர் எடுத்துக்கிட்டால் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இப்போ தந்தை ஒரு தொழில் செஞ்சாலும் மகன் அடுத்த தொழிலுக்கு போகிறோம், இல்லை அடுத்த வேலை வாய்ப்பு அப்படின்னு போகணும். ஸோ அதனால தான் ஈசானியங்கிறது ஜீயர்கள், கோயிலுக்கு கை கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் வந்து தாராளமாக வச்சுக்கலாம், எந்த பாதிப்பு கொடுக்காது. சாதாரண மனிதர்களுக்கு அது ஒத்து வராது.
சில பேர் இந்த கிட்ஸ் பெட்ரூம்னு மூன்றாவது அறையை வந்து நீங்க சொல்ற மாதிரி வடகிழக்குல சின்னதா இருக்கு, அதை வந்து நான் ஒரு ஸ்டோர் ரூமா யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், இல்ல சின்ன கிட்ஸ் பெட்ரூமா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பாதிப்புகள் வரும்?
நிச்சயமாக எப்பவுமே எந்த ஒரு வீடுமே முதல் தலைமுறை தந்தை நல்லா இருந்தாருன்னா, ரெண்டாவது தலைமுறை எப்போ அந்த பையனுக்கு பதினைந்து வயதை தாண்டுறாங்களோ, குழந்தைகள் பதினைந்து வயதை தாண்டி திருமண வயது அடையிற அடையிற ஸ்டேஜ் வர்றப்ப தான் பாதிப்பை கொடுக்கும்.
அது வரைக்கும் தெரியாது, பாதிப்பு இருக்குன்னு.
தெரியவே தெரியாது.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முப்பது வருஷம்பாங்க. அந்த பையனுக்கு முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்காது. அவருக்கு எப்போ திருமணம் முடிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும்.
ஓகே, அது வரைக்கும் தெரியாது.
அது வரைக்கும் பாதிப்பு தெரியாது.
ஓகே
நீங்கள் இப்போ அரசு அதிகாரியாக இருக்காருன்னா அவர் வந்து ஐம்பது வயசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது வயசு வரைக்கும் இந்த பையனுக்கு, அவருக்கு ஐம்பதாயிரப்ப இந்த பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது ஆகும். அப்போது இவருக்கு திருமணம் பண்ணுவாங்க. இப்போ முப்பது வயசில் திருமணம் பண்ணாங்கன்னா, திருமணமாகி மருமகள் அப்படிங்கிற ஒரு பெண் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் குழந்தை அப்படின்னு பேர குழந்தைங்கன்னு வர்றப்ப தான் அவருக்கு பாதிப்பை கொடுக்கும்.
ஓகே,
அது வரைக்கும் அவர் எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சிருவார், நல்லா இருப்பார்.
சம்பாதிச்சு.
அதனால தான் நிறையா வீடுகளில் பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கிறப்போ சூப்பராக இருப்பாங்க. பதவியிலேருந்து வெளியில் வந்தோடனே ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
நிறையா வீட்ல பார்க்குறோம்.
இதே இது
மத்திய அரசாகட்டும், மாநில அரசுகளாகட்டும், அந்த அரசு வேலையில இருக்கிறவங்க எல்லா வீட்லேயுமே பார்க்குறோம். அவங்க எல்லாருமே இதுதான் காரணம். ஆனா, அவங்களுக்கு அந்த காரணம் தெரியறதே இல்ல. நீங்க ஒரு பாதிப்பு இருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ நாள்ல இந்த பாதிப்பு நமக்கு மாறும், வருமா வராதா அப்படிங்கிறத யோசிக்கிறதே இல்ல. நீங்க பதவியில இருக்க வரைக்கும் நீங்க எப்படி வேணாலும் சம்பாரிங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட திறமை. அதை நாங்க எதுவும் குறை சொல்ல போறது கிடையாது. அப்போது நீங்க அதிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஏஜ் ஆகுதுன்னா, உங்க பசங்களுக்கு திருமணம் முடிச்சீங்கன்னா, உங்க வீட்டை வாஸ்து இப்படி பண்ணிக்கங்க. உங்களுக்கு பாதிக்காது.
ஓகே.
அதனால ம நீங்க எப்பவுமே வீடு அப்படிங்கிறத ஒரு கவனத்தில எடுத்துட்டு அ பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
அந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் போடுறாங்க சில பேர் வந்து கணவன் மனைவியினுடைய அறை மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. அப்போ அந்த இடத்துல என்ன பாதிப்புகள்? ஏன்னா அறிகுறிகள் தெரிஞ்சாதான் இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்களுடைய வீட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் அவங்க அதற்கு மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அது.
ஈசானிய பகுதியில மாஸ்டர் பெட்ரூம் குடுத்தாங்கனாலே, ஒண்ணு கணவன் வேலை நிமித்தமா வெளியூர் போயிருவாரு.
ஆ
இந்த மனைவியோட இருக்க மாட்டாங்க. இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க.
ஓகே.
இது ரெண்டு தான் நடக்கும் அங்க.
ஸோ அந்த இடத்துல இணைந்து இருக்க வாய்ப்புகள் கம்மி.
இல்லன்னா கணவனுக்கு வருமானத்த குடுக்காது. ம்.
ம் ம்
இல்ல கணவனுக்கு வருமானத்த குடுக்காது. இந்த பெண்மணி தான் வேலைக்கு போகணும். அவங்க தான் இந்த குடும்பத்த காப்பாத்தணும்.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
ஆமா. <clears throat>
சரி, இப்போ நம்ம ஈசான்யத்தை பற்றி பேசணும்.
ம்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அக்னி மூலை.
ம்.
வீட்டினுடைய அக்னி மூலையில பாதிப்பு ஏற்பட்டா என்ன மாதிரி பாதிப்புகள் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரும்?
ம். இப்போ அக்னி மூலை அப்படிங்கிறப்ப, அ உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாதுங்க அக்னியில. அதே மாரி அக்னி மூலையில வாசல் படி வைக்கக்கூடாது.
ஓகே.
அக்னி மூலையில வாசல் படி வச்சு, ஈசானியத்தில ஜன்னல் இல்லாம கிழக்கு பகுதி அடைபட்டு இருந்தால், அந்த வீட்டினுடைய தலைவி அப்படிங்கிறவங்க திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பெண்ணுக்கு.
பெண்ணுக்கு. அக்னி பகுதி அப்படிங்கிறது பெண்களுக்கானது. அப்ப என்ன ஆகும்னா, அது நீங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் நரம்பு திடீர்னு நரம்பு வெடிச்சு, தலையில திடீர்னு பாதிப்பு ஏற்படுத்தி இறப்ப கொடுக்கும். இந்த அக்னி மூலையில தலைவாசல கொடுத்து ஈசானியம் அடைபட்டிருந்தால்.
ஓகே.
அதே ஈசானியம் அடைபட்டு வாயு மூலை வளர்ந்திருந்தா, பெண்கள் வந்து நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுத்தப்பட்டு திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. ஏன்னா இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு ஒரு சைடில் ஒருத்தருக்கு வந்து அக்னி மூலை வந்து என்ட்ரன்ஸாக இருக்கும், அதற்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய என்ட்ரன்ஸாக இருக்கும்.
அதே ம். ம். ம்.
அப்போ இந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு வருங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நீங்க அதை அப்படி எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ ஆப்போசிட் வீட்டுக்காரன் நம்ம வீட்டுக்கு ஏத்த மாரி வைக்கிறாங்க. இல்ல நம்ம வீடு அவங்களுக்கு ஏத்த மாரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்ல.
இல்லை, எதிர்த்த வீடு சொல்ல, பக்கத்து வீடு வால் ஷேரிங் பண்ணுவாங்க.
ஆ.
அதான் அப்பார்ட்மெண்ட்ல இந்த வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் நடுவில் வால், ஒரே வால் தான் இருக்கும், நம்ம வால் ஷேரிங் பண்ணுவோம்.
ஆமாங்க. ஆமாங்க. அதுல ரெண்டு விதமா எடுக்கலாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல எடுத்தா வரிசையா லைனா ஒட்டி, ஒட்டி அப்படியே வந்திருக்கு, தொடர்ந்து வந்திருக்குன்னா, ஈசானிய பகுதியில இருக்கிறவங்களுக்கு அக்னி மூலை பாதிப்ப குடுக்கும். அவங்க ஈசானியத்தில தான் நான் வீடு எடுத்திருக்கிறேன், வாசல் படி வச்சிருக்கேன், எங்களுக்கு நல்லா இருக்கும்னு தான் அவங்க ஈசானியில எடுப்பாங்க.
ஆமாம்.
பட் ஒட்டி, ஒட்டி வரதுனால அக்னி பகுதியில ஓப்பனா இருக்கிறனால ஈசானியம் சரியா இருந்தாலும் அக்னி ஓப்பனா இருந்தா பாதிப்ப குடுக்கும்.
ஓகே.
நீங்க பெரும்பாலும் ஈசானியத்தில ஒரு கதவு, ஒரு தலைவாசல், அதே மாதிரி அக்னி பகுதியில் ஒரு தலைவாசல், ரெண்டு வீடு ஒட்டி ஒட்டி இருக்கும். அப்போது அப்போ ரெண்டு வீட்டுக்கும் உச்சவாசல்னு கொடுத்தீங்கனாலே ஈசானியம் உச்சமாயிரும், அக்னி பகுதி வந்து நீச்சமாயிரும்.
ஆமா, அக்னி
அப்போ என்ன ஆகுன்னா, எப்போவுமே அக்னியில் வந்து தலைவாசல் கொடுத்தா ஒன்றும் ஜாதி விட்டு ஜாதி திருமணத்தை கொடுக்கும், காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையற்ற பெண்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பசங்களுக்கு விபத்தை கொடுக்கும். அந்த வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறபடியா படி அந்த பையனோ பொண்ணோ திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. பையனோட விருப்பப்படி தான் திருமணம், காதல் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. பட் அதுவும் சக்ஸஸ் ஆகுனா ஆகாது. அக்னி மூலையில் தலைவாசல் இருந்தாலே காதல் பண்ணாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிரும். நீங்கள் என்ன தான் முயற்சி செஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி கல்யாணம் பண்ணலாம், அப்பா அம்மா அவங்களும் பெண் வீடும் சம்மதிச்சிருவாங்க, பையனோட வீடும் சம்மதிச்சிருவாங்க. கடைசியில் கடைசி நேரத்தில் கல்யாணம் நின்று போயிடும். இந்த கடைசி நேரம் கல்யாணம் நின்று போன வீடுகள் எல்லாமே நிறையா வீடுகள் நாங்கள் போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம் பண்ணியிருக்கிறோம்.
நிறைய நம்ம பார்க்குறோம். ஆமா, கேள்விப்படுறோம், எல்லாம் நல்லா வச்சு அக்னி மூலையில என்ட்ரன்ஸ் இருக்கும்.
அந்த வீடு எல்லாமே இதே அமைப்பில் தான் இருந்துச்சு, அக்னி மூலையிலங்க. ஆமாம். இப்போ நிறையா வீடு என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி பெண் பார்த்துருவாங்க, மாப்பிள்ளை பார்த்துருவாங்க. அப்புறம் அவசர அவசரமாக ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பொண்ணு வந்தோடனே ஒரு கிச்சன் வந்து வெளியில் எக்ஸ்ட்ரா போடலாம். அப்போ என்ன ஒன்றா வாசல் வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் ஒன்று கொடுத்துருவாங்க. அப்போ இது என்ன ஆகுன்னா, உடல் ரீதியாக சப்போஸ் அவங்களுக்கு வந்து வேறு பாதிப்புகளை திருமணத்தை கொடுக்கலன்னா உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய வீடுகளை பார்த்துருக்கேன். அக்னி மூலை வந்து ஓப்பன் கொடுத்து, ஈசானியத்தில் ஓப்பன் கொடுத்து, ரெண்டுமே உச்சவாசலாக தான் எடுத்துக்குவோம். இது ஈசானியம் வந்து உச்சவாசல், அக்னி வந்து நீச்சவாசல். ஆனால் உச்சவாசல் இருக்குது, இது வந்து நம்ம சும்மா பாத்திரங்கள் வர்றதுக்காகவோ வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக தான் இது வச்சுருக்குறோம், இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எடுத்துக்குவாங்க.
அதுக்காக தான் வச்சிருக்கோம்.
அந்த இடத்துல பெண்கள் வந்து திடீர் மரணத்தை ஏற்படுத்திடும்.
எதிரே பார்க்காம நல்லா இருந்தாங்க, சடனா இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், எதுவுமே நடக்காது, எந்த சிம்டமே தெரியாது. திடீர்னு படுத்திருப்பாங்க, நைட்டு படுத்திருப்பாங்க, காலைல எந்திரிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அமைப்பு தான் கொடுக்குது. அதே போல் நீங்கள் அக்னி மூலைன்னு ஒரு தலைவாசல் இருந்தாலே ஒரு வயசானவங்களை வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. பெண்ணோட அம்மாவோ அப்பாவோ பெண்ணோட அம்மாவோ அப்பாவோ இந்த வீட்டில் வந்து மருமகன் கூட இருந்து கூடவே இருந்து மருமகன் வந்து அவங்கள பார்த்துக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும் அக்னி மூலை தலைவாசல்.
ஓகே, இது வந்து ஈசான்யத்துல இல்ல அக்னி மூலை தலைவாசல் இருந்தா இந்த மாதிரி கூட ஒரு முதியவர்கள் இருப்பாங்க,
ஆமாம், கண்டிப்பாக முதியவர்கள் வந்து மருமகனுடைய பாதுகாப்பில் இருப்பாங்க, இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். சப்போஸ் பார்த்துட்டு இருக்க நேயர்கள், எங்க வீடு அக்னி மூ வாசல்ல தான் இருக்கு, நீங்க சொல்ற அறிகுறி இருக்கு, நாங்க வந்து சொந்த வீட்டுல இருக்கோம், என்ன பண்ணலாம் அதுக்கு ரெமிடி?
ம் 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 இல்லை, சொந்த வீட்டில் இருந்தால் வாஸ்துப்படி நீங்கள் உச்ச வாசலில் தலைவாசல் அமைச்சுக்கிறது தான் சிறப்புங்க.
ஸோ அதை அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு இடத்த மாற்றணும்.
ஆமாம், க்ளோஸ் பண்ணிவிட்டு இடத்த மாற்றி அமைக்கிறது தான் சிறப்பு. இதில் நீங்கள் கோயிலுக்கு போனால் நடக்கும், அன்னதானம் கொடுத்தா நடக்கும், பௌர்ணமிக்கு போனால் நடக்கும், அமாவாசைக்கு போனால் நடக்குமாங்க. அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. அது முழுக்க முழுக்க பொய்யுங்க. எப்போவுமே ஒரு இடம்தான் ஒருத்தருடைய வெற்றி தோல்விகளையும் ஆரோக்கியத்தையும் தீர்மானிக்கும். எந்த ஒரு கோயில்களுமே ஒருவருடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது இல்லைங்க. இதில் வந்து நிறையா இதை பற்றி நிறையா ஆராய்ச்சிகள் பண்ணோம். நானும் ரவி சார் வந்து இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறோம். அதில் நாங்கள் போய் பார்த்த இடத்துல எல்லா இடத்துலையுமே அந்த இடம்தான் கொடுத்துருக்குது. ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நான் அஞ்சு வருஷம் கோயிலுக்கு போகிறேனுங்க, எனக்கு எதுவுமே நடக்கலைங்குமாங்க.
அப்போது அவங்களுக்கு ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக, இல்லை அந்த தெய்வங்களுக்கு நல்லது செஞ்சுருக்கணும்ல, ஏன் செய்யலைங்க?
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் அக்னி வாசல் தலைவாசல் கொடுத்துட்றீங்க, எப்படி நல்லது செய்யும்?
ம். ஓகே.
பண்ணாதுங்க.
ஓகே.
இப்போது நீங்கள் கோயிலுக்கு போகிறதேவோ இல்லை எனக்கு போனோன்னே எல்லோரும் பரிகாரம் சொல்லுங்கிறாங்க.
ஆமா.
நீங்கள் பரிகாரம் ஜோதிடம் அப்படிங்கிறது கால கண்ணாடி, காலபுருஷ தத்துவம், அதில் பார்க்கலாம், மாற்றவே முடியாது. நீங்கள் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் மாற்ற முடியாது. நீங்கள் க இப்போ கொங்கு மண்டலத்தை எடுத்துட்டிங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு அந்த பெல்ட்டில் இன்றைக்கும் ஐம்பது வயசாகி கல்யாணம் பண்ணாத இருக்காங்க. அவங்க போகாத கோ கோயில்கள் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. ஏன் அப்போ பரிகாரங்கள் கோயில்கள் ஏன் பண்ணல? ஒரு ஆணுக்கு திருமணம், ஆரோக்கியம், வெற்றி தோல்விகள், அதே மாதிரி உறவுகள், இது எல்லாமே வடமேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. ஏன்னா பெண் வந்தால் தானே இவங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது மாமி மச்சான் உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது எல்லாமே எடுத்துக்க முடியும்.